ஏங்க, இந்த ஒரு சூட்கேஸ் போதுமா இல்ல இன்னொன்னு கொண்டு வரட்டுமா?
என்ன அங்கே போய் மாசக்கணக்கிலே தங்க போகிறோம்? 4 நாள் தானே தங்க போகிறோம். ஒரு சூட்கேஸ் போகிறோம்.
ஒரு சூட்கேஸ் போதுமா? எதுக்கு? ஊருக்கு எங்கேயாவது போறீங்களா?
ஆமாம்மா, நம்ம பூர்வீக கிராமத்துக்கு போயிட்டு வரலான்னு இருக்கோம்.
என் தாத்தா பாட்டிலாம் அங்க இருப்பாங்கன்னு சொன்னீங்களே, அங்கேயா?
கரெக்டு, நான் பிறந்ததே அங்கதாம்மா.
ஓஹோ, நீங்க ஊருக்கு போறது என்கிட்ட சொல்லிருக்கலாமேப்பா.
நேற்று நைட்டே சொல்லலான் இருந்தேன், நீ சீக்கிரம் தூங்கிட்ட. அதனால தான் பேக் பண்ணிட்டு அப்புறம் சொல்லலான் இருந்தேன்.
அப்படி என்னப்பா அங்க அவசர வேலை உங்களுக்கு?
கிராமத்தில் நம்ம நிலம் இருந்தது இல்லை, அதை குத்தகைக்கு விட்டுருந்தேம்மா. யாரோ விலைக்கு கேட்குறாங்கன்னு குத்தகைக்காரன் ஃபோன் பண்ணியிருந்தான். சரி, நல்ல விலை வந்தால் வித்துடலாமேன்னு தான் போகிறேன்.
என்னம்மா அது, நீயுமா ஊருக்கு போற?
ஆமாம்மா, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு நேர்த்தி கடன் இருக்கு. நான் போனேன்னா அதை முடிச்சுட்டு வந்துருவேன்ல.
ரெண்டு பேரும் என்ன தனியா விட்டுட்டு போறீங்களா?
எங்க தனியா விட்டுட்டு போறோம்? உன் கூட கார்த்தி இருக்கா, பிரியா இருக்கா. மாப்பிள்ளை முன்ன மாதிரி இல்ல, அவர் தினமும் இங்க வந்து தினமும் போயிட்டு இருக்காரு.
அதானே, உன்னை உட்கார வச்சு சமைச்ச பரிமாறுற அளவுக்கு அவர் மாறிட்டாரே.
ம்
மம்மி, எனக்கு சாட்டர்டே சண்டேயோட சேர்த்து 1 வீக் ஹாலிடே ஜாலி.
ம்
தாத்தா, நம்ம எல்லாம் சேர்ந்து மகாபலிபுரத்துக்கு ஒரு ஜாலி ட்ரிப் போயிட்டு வரலாமா?
தாத்தாவால உன் கூட வர முடியாது, அவங்க ஊருக்கு போறாங்க.
ஊருக்கா? எந்த ஊருக்கு தாத்தா?
நம்ம பூர்வீக கிராமத்துக்கு தான் போயிட்டு வரலான் இருக்கோம். 4 நாளில் திரும்பி வந்துடுவோமா?
கிராமத்துக்கா? நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை தாத்தா. எனக்கு இப்ப லீவ் தானே, நானும் கூட வரேனே.
நீ என்னடி, நானே இன்னும் கிராமத்தை பார்த்ததில்ல. சின்ன வயசுல படிக்கிறதுக்காக ஊட்டிக்கு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. படிப்பு முடிஞ்ச உடனே கல்யாணம் பண்ணி இதோ இங்க வந்தாச்சு.
என்னங்க, பல்லவி சொல்றது கரெக்ட் தானங்க? அவளும் இது வரைக்கும் கிராமத்தை பார்த்ததே இல்லை. பேசாம பல்லவியும் பிரியா கூட்டிட்டு போயிடலாங்க.
கூட்டு போயிடலாம், ஆனால் இந்த ட்ரிப்பு முடியாது. பிரியா, உனக்கு சீக்கிரமே சம்மர் வெக்கேஷன் வருது. அப்போ நாம் எல்லாரும் குடும்பத்தோட சேர்ந்து மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு போய் ஒரு டூர் அடிச்சுட்டு வரலாம். ஓகே? அப்போ நான் கிளம்புறேம்மா, ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு.
சரிப்பா, வேலை முடியலையேன்னு அங்கேயே தங்கிடாதீங்க, 4 நாள்ல திரும்பி வந்துடணும்.
கண்டிப்பா வரேன் பிரியா.
சரிம்மா, நான் வரேம்மா.
ம்
வரேன் பிரியா, பத்திரமா இருங்க.
ம்.
பாட்டி
என்ன என்னது இது?
இந்தாங்க, மாத்திரை சாப்பிடுங்க.
இப்பதானே மாத்திரை சாப்பிட்டேன், அதுக்குள்ள மாத்திரையா?
ஐயோ, அத நீங்க சாப்பிட்டது காலையில 6 மணி, இப்ப மணி 10 ஆகுது. 4 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் நீங்க டேப்லெட் சாப்பிடணும் டாக்டர் சொல்லிருக்காருல்ல, சாப்பிடுங்க.
இந்தாங்க.
ஏதோ மாத்திரையெல்லாம் கொடுத்து என் உயிரை பிடிச்சி வைக்கணும்னு நினைக்கிறீங்க. நான் இருந்து என்னத்தை சாதிக்க போறேன்?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது பாட்டி, நீங்க மாத்திரையை சாப்பிட்டே ஆகணும், இல்லைன்னா அப்பா வந்து எங்களை திட்டுவாரு.
ஐயோ, நிச்சயதார்த்தம் அதுவுமா நீங்க திட்டு வாங்க வேண்டாம். நான் சாப்பிட்றேன், கொடுங்க.
ம் ஆ கொடுத்துட்டேம்மா.
நிவேதா, பாட்டிக்கு மாத்திரை எல்லாம் கொடுத்தியா? அத்தை, நிச்சயதார்த்தத்துக்கு என்னென்ன வாங்கணும்? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு என்னென்ன சீர் செய்யணும்?
என்ன அனு, என்ன கேக்குற? உனக்கு தெரியாதா?
நான் என்னத்த கண்டேன்? முன்ன பின்ன செத்திருந்தா தானே சுடுகாட்டுக்கு வழி.
என்ன அனு, நிச்சயதார்த்தம் நடக்க போற சமயத்துல இப்படியா அபசகுனமா பேசுறது?
ஐயோ, என்னமோ தெரியல அத்தை, வாய் தவறி வந்துச்சு.
வாய் தவறி கூட இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசக்கூடாதும்மா.
என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, இனிமே அப்படிலாம் பேச மாட்டேன், ஜாக்கிரதையா இருக்கேன். சரி, நீங்க சொல்லுங்க, நிச்சயதார்த்தத்துக்கு என்னெல்லாம் வாங்கணும்?
மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்கணும், மத்ததெல்லாம் கல்யாணத்தும் போது செஞ்சுக்கிட்டா போதும்.
என்ன பாட்டி, கல்யாண பொண்ணுக்கு புடவை நகையெல்லாம் வாங்க வேண்டாமா?
<laughs> எவ்வளவுதான் நாகரிகம் மாறினாலும் பொண்ணுங்களுக்கு புடவை நகை மேல இருக்கிற ஆசை விட்டு போறதே கிடையாது. சரி, உடனே மூஞ்ச தூக்கி வச்சுக்காத. உனக்கு புடவை நகையெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுல இருந்தே வாங்கிட்டு வருவாங்க. இருந்தாலும் வாயை திறந்து கேட்டுட்டியே அனு, இவளுக்கும் ஒரு புடவை வாங்கிட்டு வந்துரு.
ம், சரி அத்தை. அத்தை, நம்ம சார்பா சில பேரை இன்வைட் பண்ண வேண்டியது இருக்கு. நான் போயிட்டு கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன். நிவேதா, மஞ்சு, பாட்டியை ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க, சரியா?
சரிம்மா.
நான் வரேன்.
அனு, எனக்கு தான் உடம்பு குணமாயிடுச்சே, என்னை கொண்டு போய் வீட்டுல விட்டுட. நான் நிச்சயதார்த்த தன்னைக்கு காலையிலே வந்துடுறேன்.
உங்களுக்கு குணமாயிடுச்சுன்னு இப்ப யார் சொன்னா? டாக்டர் என்ன சொன்னார் அன்னைக்கு? தனியெல்லாம் போய் இருக்க கூடாதுன்னு சொன்னாரா இல்லையா? எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா?
அவர் ஏதாவது சொல்லுவாரு, அவருக்கு என்ன தெரியும் என் வேதனை.
என்னது வேதனையா? இதுங்களோட மூஞ்சிய பாத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா வேதனையெல்லாம் பறந்து போயிடும்.
ஆமா பாட்டி, நீங்க தனியாலாம் இருக்க கூடாது, எங்க கூட தான் இருக்கணும்.
கொஞ்சம் நான் சொல்றது கேளுங்களேன்.
அத்தை பாருங்க, நீங்க என்ன சொன்னாலும் நாங்க எல்லாரும் கேக்குறோம். ஆனா தனியா போய் இருக்கேன்னு சொன்னா மட்டும் யாரும் கேட்க மாட்டோம். சரி, நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு. இது பாருங்க, ஜாக்கிரதையா பாத்துக்காங்க, அவனை விட்டு எங்கேயாவது ஓடி போயிடாதீங்க.
ம் ம் இல்லம்மா.
சரிம்மா, பாய்.
பாய்டா.
இப்படி மெல்லவும் முடியாம துப்பவும் முடியாம என்னை அவஸ்தைப்பட வச்சிட்டியே. இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் முள்ளு மேல உட்கார்ந்துருக்கிற மாதிரி நான் தவிச்சிட்டு இருக்கிறேன். இதை எப்படி நான் இவளுக்கு புரிய வைப்பேன்? முருகா.
வாங்க அனு, உள்ள வாங்க.
ஆ,
வாங்க உட்காருங்க.
இருக்கட்டுங்க.
நான் காஃபி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ, அதெல்லாம் எதுவும் வேண்டாங்க. நான் 4-5 இடத்துக்கு போகணும். நான் இன்னொரு நாள் ஃப்ரீயா இருக்கும்போது வரேங்க.
சரிங்க.
என் பொண்ணு நிவேதாக்கு வர வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம். கண்டிப்பா நீங்க உங்க ஃபேமிலியோட வந்துடுங்க.
ஆ, நிச்சயமா வரோம்.
கண்டிப்பா வரணும்.
கண்டிப்பா வந்துடுறேன்.
வரேங்க,
ம்
கண்டிப்பா வந்துருங்க.
கண்டிப்பா வந்துடுறேன்.
வரேன்.
ம்.
வாங்க அனு, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
என்ன திடீர்னு?
எல்லாரும் நல்ல விஷயமா தான்.
வாங்க உட்காருங்க. கொஞ்சம் இருங்க, நான் போய் காஃபி கொண்டு வரேன்.
ஐயோ, அதெல்லாம் எதுவும் வேண்டாம்.
பரவாயில்ல இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். இந்தாங்க அனு.
Thanks. Coffee super. உங்க வீட்டு காஃபிக்கு தனி டேஸ்ட் தான்.
இது ஃபில்டர் காஃபி இல்ல, இன்ஸ்டன்ட் காஃபி தான். சாதாரணமா எல்லார் வீட்லயும் இதே டேஸ்ட் தான் இருக்கும். ஆ
பல்லவி, வர வெள்ளிக்கிழமை நிவேதாக்கு நிச்சயதார்த்தம்.
அப்படியா?
ஆமா, நிச்சயதார்த்தம் எங்க வீட்டுல தான் நடக்குது. நீங்க எல்லாரும் அதுக்கு வரணும். நேர்ல இன்வைட் பண்ணலான்னு தான் வந்தேன்.
கண்டிப்பா வந்துருவேன். நீங்க வந்து கூப்பிடலன்னா கூட நான் கண்டிப்பா வருவேன்.
So sweet of you. ஆமா, என்ன வீடியோ ஒரே நிசப்தமா இருக்க, வீட்ல யாரும் இல்லையா?
கார்த்திக் ஆர்ஃபனேஜ்ல ஏதோ வேலை இருக்குன்னு போயிட்டான். பிரியாக்கு காலேஜ் லீவுன்னு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டா. என் ஹஸ்பண்ட்
இருங்க இருங்க, நீங்க சொல்லாதீங்க, நானே சொல்றேன். ஆபீஸ் வேலைன்னு பிஸியா இருக்காரு, கரெக்டா?
கரெக்டு தான்.
சரி, உங்க அம்மா அப்பா எங்க?
ஐயோ, இப்பதான் கிளம்புனாங்க, கிராமத்துக்கு போயிருக்காங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா கூட பாத்துருக்கலாம்.
ஐயோ, எப்ப வருவாங்க?
அவங்க வரத்துக்கு 5-6 நாள் ஆகும். கண்டிப்பா நிச்சயதார்த்தத்துக்குள்ள வரமாட்டாங்க.
ச்சே, என்கேஜ்மெண்ட்க்கு இன்வைட் பண்ணலாம்னு நினைச்சேன், மிஸ் பண்ணிட்டேனே.
பரவாயில்ல விடுங்க, நான் கண்டிப்பா கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வந்துடுறேன்.
என்னங்க ரொம்ப வலிக்குதா? டாக்டர் கிட்ட போயிட்டு போலாமா?
இல்லை இருக்கட்டும்மா.
என்கேஜ்மெண்ட்க்கு இன்வைட் பண்ணலாம்னு நினைச்சேன், மிஸ் பண்ணிட்டேனே.
பரவாயில்ல விடுங்க, நான் கண்டிப்பா கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வந்துடுறேன்.
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ம்,
நீங்க, உங்க பசங்க, முக்கியமா உங்க ஹஸ்பண்ட் எல்லாரும் நிச்சயமா என்கேஜ்மெண்ட்க்கு வரணும்.
கண்டிப்பா வரோம்.
No excuses.
இல்ல.
கொஞ்சம் பொறுத்துக்குங்க, போயிடலாம்.
ஆ ஆ.
கொஞ்சம் சீக்கிரமா போங்க.
கொஞ்சம் ஸ்லோவா போங்க, வீடு வந்துடும் பக்கத்துல தான். பார்த்து பார்த்து மெதுவா வாங்க.
அப்பா அப்பா என்னாச்சுப்பா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு மேன்ஹோல் திறந்துருந்தது, அதை பார்க்கல.
ஆ
நான் தெரியாம அதில் காலை விட்டேன்.
ஐயோ,
நல்ல காலம் ஒரு மாதிரி சமாளிச்சிட்டேன். இல்லைன்னா உள்ள விழுந்திருப்பேன். வலிதான் கொஞ்சம் ஜாஸ்தி.
நல்ல வேலைம்மா, காலில் அடிபட்டதோடு போச்சு.
மெதுவாப்பா,
பார்த்து வாங்க.
பாத்து.
அம்பா.
அப்பா பேசாம டாக்டர் கிட்ட போய் பாப்போம்பா, ஃப்ராக்சர் ஏதாவது ஆயிருக்கு போகுது.
இல்லை இருக்கட்டும்மா, இப்போ ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் போய் டாக்டர் பார்க்குறேன்.
அப்ப நீங்க கிராமத்துக்கு போற ப்ரோக்ராம் கேன்சல் தானே?
போற வழியிலே அபசகுன மாதிரி அப்பா காலில் அடிபட்டுடுச்சு. அப்புறம் எப்படிம்மா கிராமத்துக்கு போக முடியும்? அடுத்த வாரம் வரேன்னு குத்தகாருக்கு ஃபோன் பண்ணி அப்பா சொல்லிட்டாரு.
சரி. ஆ அம்மா, நீங்க போன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அனு இங்க வந்திருந்தாங்க. அவங்க பொண்ணுக்கு வர வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம், நம்மளை கூப்பிடுறதுக்காக வந்திருந்தாங்க. நீங்க கிராமத்துக்கு போயிருக்கீங்க, திரும்பி வரத்துக்கு 4-5 நாள் ஆகும்னு சொல்லிட்டேன்.
முருகா.
என்னப்பா?
ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் வலிக்குது. இந்த மட்டோட விட்டியன்னு முருகனை வேண்டிக்கிட்டேம்மா.
என்ன சார், கிராமத்துக்கு போறேன்னு சொன்னீங்க, போலியா?
ஆமாம் மாப்பிள்ள, போலான்னு தான் கிளம்பினேன். ஸ்டேஷன் கிட்ட போகிறப்போ ஒரு மேன்ஹோல் திறந்துருந்தது. அதை பார்க்காம அதுக்குள்ளே காலை விட்டுட்டேன். அடி கொஞ்சம் பலமாக பட்டுடுச்சு. சரி, சகுனம் சரியில்லைன்னு திரும்பி வந்துட்டேன்.
ஆமா, நீங்க தூத்துக்குடி போறதா சொன்னீங்க, போகலையா?
இல்ல, நேத்தே போக வேண்டியது. இன்னைக்கு ஒரு அவசர வேலை இருந்ததுனால இன்னைக்கு நைட் கிளம்புறேன்.
சரி, வெள்ளிக்கிழமைக்குள்ள வந்துருவீங்கல்ல?
ஏன்?
இல்ல, அனுவோட பொண்ணுக்கு நிச்சயதார்த்தமா, நாம ரெண்டு பேரும் கண்டிப்பா வரணும்னு வீட்டுக்கே வந்து இன்வைட் பண்ணாங்க.
பல்லவி, எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு. இருக்கிற வேலை போதாதுன்னு தூத்துக்குடி ப்ராஜெக்ட் வேற நான் இழுத்து போட்டுக்கிட்டேன். இந்த வேலையெல்லாம் கவனிக்கவே என்னால் முடியல. இந்த நிலைமையில என்ன இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வான்னு கூப்பிட்டு தயவு செஞ்சு டிஸ்டர்ப் பண்ணாத ப்ளீஸ்.
சரிங்க, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன்.
என்ன யோசிச்சுட்டு இருக்க ஸ்ரீநிதி?
மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு கார்த்தி.
ஏன், என்னாச்சு? என்னன்னு சொல்லு ஸ்ரீநிதி.
என் ஃப்ரெண்டு ஒருத்தி அவ ஆபீஸ் கொல்லிக உயிருக்கு உயிரா லவ் பண்றா. அவரும் இவளை லவ் பண்ணிருக்காரு. அப்போ இவ ஏதோ ஒரு சின்ன பொய் சொல்லியிருக்கா. மேரேஜ் ஃபிக்ஸ் ஆற நேரத்துல இவ சொன்ன பொய் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஒரு சின்ன விஷயத்துக்காக பொய் சொன்ன நீ இன்னும் எது எதுக்கெல்லாம் இன்னும் என்னென்ன பொய் சொல்லியிருக்கியோ அப்படின்னு நமக்குள்ள மேரேஜ் வேணா சரிப்படாதுன்னு சொல்லிட்டாரா. பாவம் இவ தெரியாம ஒரு பொய் சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்கன்னு அப்படின்னு கெஞ்சிருக்கா. ஆனா அவரோட மனசு மாறலையா. என்ன பண்றதுனே புரியல கார்த்தி.
உன் ஃப்ரெண்டு எதுக்காக அவள் அவர்கிட்ட போய் சொல்லணும்? நம்பிக்கை இல்லாதனால தானே? நம்பிக்கையில வராத லவ் என்ன லவ் ஸ்ரீ? ஒரு நல்ல லவ்க்கான ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷனே உண்மையும் நம்பிக்கையும் தான். அதுவே இல்லாதப்ப அந்த லவ் மேல எனக்கு நல்ல அபிப்பிராயமே இல்லை ஸ்ரீ. நீ உன் ஃப்ரெண்டு பக்கம் நின்று யோசிக்கிற, நான் அந்த லவர் பக்கம் நின்று யோசிக்கிறேன். அவன் பக்கம் தான் நியாயம் இருக்கு.